அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து புட்டு தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறது சொல்லிட்டு அப்படி பார்க்கலாம். நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு கப்பு உளுந்து வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து முழு உளுந்து சேர்த்துக்கிறேன். கப்பு வந்து கிளாஸு கப்பு எதுனாலும் இதை எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு கப்பு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த கப்புக்கு ஒரு கப்பு. இப்போ இதை நான் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்து இதில் வந்து ஒரு வாசனைக்காண்டி ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதை வந்து பாதி வறுத்துட்டு இருக்கும் போதுட்டு இந்த ஏலக்காய் வந்து சேர்த்துக்கணும். இப்போ வந்து பாருங்கள், ரொம்ப செவக்க வறுத்துடாதீங்க, கரிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும் இதை. அவ்வளோதான். இப்போ இது வந்து இதை ஒரு பிளேட்டு தட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ அடுத்து அதே கப்புக்கு அரை கப்பு அரிசி, பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வறுத்துக்கணும். பாருங்க, இப்போ பச்சரிசி நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி ரொம்ப கருகாமல் பார்த்து வறுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் உளுந்தையும் அரிசி ரெண்டையும் நல்லா ஆற வச்சு நல்லா புட்டு மாவு மாதிரி இதை வந்து பொடி பண்ணிக்கணும். இப்போ இந்த ஜாரில் வந்து இதை வந்து கொட்டிக்கிறேன். பாருங்க, இப்போ இதை வந்து பொடி பண்ணிக்கிறேன். இதை வந்து இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை வந்து உதுத்திக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றாட்டு கட்டி இல்லாமல் உறுத்திக்கணும். தண்ணி வந்து தொளிச்சு தொளிச்சு ஊற்றிக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் வந்து தண்ணி வந்து வச்சுக்கிறேன் கொஞ்சமாட்டு. இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வந்து நான் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு துணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து இந்த உருத்தி வச்சுருக்க புட்டை வந்து சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு இது வந்து மூடி வச்சிடுறேன்னா. இப்போ புட்டு வந்து வேக வச்சு நான் வந்து எடுத்துட்டேன். இந்த பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். இந்த புட்டு வந்து கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து நான் வந்து தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு இனிப்பு தகுந்த மாதிரி. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். வேணால் ஒரு ஸ்பூன் நெய் வேணால் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. உளுந்தம்புட்டு வந்து நல்லா ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.